பாஜகவை எதிர்ப்பதே தேசத்தின் நலன் சார்ந்தது, தமிழக நலன் சார்ந்தது, உலக நலன் சார்ந்தது. ஒரு மிக மோசமான ஒரு மனித குலத்துக்கு விரோதமான ஒரு தத்துவத்தை தங்களுக்கு வழிகாட்டியாக வச்சிருக்கவங்கள ஒருத்தரை எதிர்க்கிறது இருக்குல்ல, that it self அது வந்து தேசத்தின் நலன், மனித குலத்தின் நலன் சார்ந்தது. மெட்ரோ ரயில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அமித்ஷா அடிக்கல் நாட்டினாரா? என்ன சொன்னார் அப்போ? என்னைக்காவது திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இல்லை அந்த பணம் வந்து அவங்க கொடுக்க வேண்டியதில்லைன்னு சொல்லியிருக்காரா? இருபத்து என்னைக்காவது அவ அவர் தான் அப்போது முதலமைச்சர், ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பண்ணாங்க. இன்ஃபேக்ட் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதை விடுவிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கார். ஸோ இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு யாருடைய நலனுக்காக இவங்க இதை இப்படி வச்சுருந்தாங்க? சரி, இந்த பத்தொம்போதில் எய்ம்ஸ் வந்ததில்ல, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு வரை எந்த மாநிலத்தின் நலன் குறித்து எங்களுக்கு அதுக்கு ஃபண்டு ஒதுக்காமல் வச்சுருந்தீங்க? நாலு வருஷங்க. அதோடு அறிவிக்கப்பட்ட எல்லாமும் இயங்கிக்கிட்டு இருக்கு. நீங்கள் வந்து எங்ககிட்ட நாங்கள் நலனோடு இருக்கோம், நீங்கள் வந்து கேட்டு உங்கள்கிட்ட கேட்டால் நீங்கள் நலன் கொடுப்பீங்களாக்கும்? திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ரொம்ப கடுமையாக பிரதமரை தான் அட்டாக் பண்ணியிருக்காருன்னு நான் நினைக்கிறேன். ஒன்றா அனுபவத்திலேருந்து சொல்லணும், இல்லை அசம்ஷன்லேருந்து சொல்லணும். அனுபவத்திலேருந்து சொல்கிறாருன்னா குடும்பத்தை காப்பாற்றுறதுக்காக அவர் எதுலேருந்து சொல்கிறாரு? ஏதோ இந்த அது பேர் என்ன டாஸ்மாக்கு விவகாரம், தன் குடும்பத்தை காப்பாற்ற. அப்போது நரேந்திர மோடி ஆயிரம் கோடி ஊழல் பண்ணாலும் சரி, ஐயாயிரம் கோடி ஊழல் பண்ணாலும் சரி காப்பாற்றி விட்றவரா? அது அசம்ஷனில் சொல்கிறார், அனுபவத்திலேருந்து சொல்கிறாருன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு அது பொருந்தும். அசம்ஷனில் சொல்கிறாருன்னா நரேந்திர மோடி சட்டத்தை வளைத்து கொண்டு இருக்கிறார் என்று பொருள். ரெண்டில் எதுனாலும் அப்படித்தானே இருக்கும். எதுக்காக அப்படி சொல்கிறாரு? இப்போ இவர் போய் அப்படி பார்த்து அதெல்லாம் வளைச்சிட்டு வந்திருக்காரா அப்படிங்கிற கேள்வி வரும். இல்லை, இது எப்படி வந்து எதிர்க்கட்சி தலைவர் அவரே இப்போ சில விஷயங்களுக்கு ப்ரொட்டஸ்ட் பண்ணி வெளியே போயிருக்கார், போயிட்டு உடனே உள்ளே வருவார். நிதி ஆயோக்கான டேட்டை யார் ஃபிக்ஸ் பண்ணா? திரு மு க ஸ்டாலின், திமுக, தமிழ்நாடு அரசாங்கம், இவங்களா ஃபிக்ஸ் பண்ண முடியும்? அப்போ யார் ஃபிக்ஸ் பண்ணா? அப்போ உங்கள் கூட்டணியில் இருக்கிறவர் வந்து ஒரே நேரத்தில் ரெண்டு பேரோடவும் தொடர்பு வச்சிருக்கதாக எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டுகிறாரா? இந்த டைமிங்கை கேள்வி கேட்குறதுங்களுக்குள்ள டைமிங் எது எது எதனுடைய டைமிங்? இந்த அஜித் பவார் அஜித் பவார்னு நாலாயிரம் கோடி அதை விட்டேனா பார் அப்படின்லாம் சொன்னாங்க. ஏதோ சொத்தையே முடக்கி வச்சாங்க. பிறகு துணை முதலமைச்சராகவே ஆக்குனாங்க. ஆக்குன உடனே கேஸை விட்ரா பண்ணிட்டாங்க. சொத்தை முடக்கி வச்சிருந்ததை அதெல்லாம் விட்ரா பண்ணிட்டாங்க. ஃப்ரீஸ் பண்ணதெல்லாம் டீஃப்ரீஸ் பண்ணி விட்டாங்க. குஜராத்தில் இப்போ ரெண்டு நாளாக ஒன்று நடந்துகிட்ருக்கு. என்ன நடந்துகிட்ருக்கு?
சாதாரண கிராமப்புற ஏழை பெண்கள் அன்றாடம் காட்சிகள். நூறு நாள் வேலையெல்லாம் இன்றைக்கி எந்த மாநிலத்திலையும் கொடுக்கல. இரநூறுவாய்க்கும் முந்நூறுரூவாய்க்கும் போய் வெயிலில் நின்று வேலை பார்த்து காசு வாங்கிட்டு வராங்க. அதில் எத்தனை கோடி அண்ணனும் தம்பியுமா ஒரு குடும்பமே கூட்டு சேர்ந்து கொள்ளையடிச்சிருக்கு. இதை யார் சிபிஐக்கு அரெஸ்ட் பண்ணியிருக்கா? வேறு மாநிலத்தில் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்களா? ஊழலா? அது எங்கே எங்கள் பக்கத்துலேயே அண்டாதுன்னு இவங்கெல்லாம் பேசிகிட்டே இருப்பாங்க. முந்தா நாள் அண்ணன் கைதாகிருக்காரு, இன்றைக்கி தம்பி கைதாகிருக்கார். சாப்பாட்டிலேருந்து திருடி சாப்பிட்ருக்காங்கங்க குஜராத்தில். குஜராத் மாடல் இதுதாங்க. என்ன நீங்கள் நீங்கள் வந்து இதுவரை என்ன சொல்லிக்கிட்டு இருப்பீங்க? எங்களுக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது, எங்களை ஊழலை யாராவது குறை சொல்ல முடியுமா அப்படின்லாம் அவங்க கேட்பாங்க. சி ப்ராப்ளம் என்னென்னா, நீங்கள் தப்பு பண்ணுறாங்க, நடவடிக்கை எடுக்கிறாங்களா இல்லையா என்பது மட்டும்தாங்க பிரச்சனை. இப்போது இந்த பிரச்சனை இல்லை. அப்புறம் அது என்னங்க தெனாவட்டாக ஒரு கேள்வி, அதாவது கவர்னரை வச்சு தமிழ்நாட்டை ஆளணும்னு நினைக்கிறது, இந்த நீதிபதிகளை வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டை ஆளணும்னு நினைக்கிறது, அப்புறம் அந்த அடாவடித்தனம் பண்ணி ஆளணும்னு. நான் என்ன கேட்குறேன், ஜனவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதி முதலமைச்சர் ஒரு கடிதம் எழுதுகிறார். எங்கள் கிராமப்புறத்து பெண்கள் நூறு நாள் வேலை செஞ்சவங்க, அவங்களுக்கெல்லாம் சம்பளம் கொடுக்கணும்யா, ஆயிரத்தி ஐம்பத்தாறு கோடி பாக்கி இருக்குது, அதை அனுப்புங்கண்ணா. ஆயிரத்தி ஐம்பத்தாறு கோடி ஒரு மாதம் பாக்கியாக இருக்காது, ரெண்டோ மூணோ இருக்கும். அன்னைக்கு காசு கொடுக்கல, ஃபெப்ரவரியில் கா ஜனவரியில் கொடுக்கல, ஃபெப்ரவரியில் கொடுக்கல, மார்ச்சில் கொடுக்கல, ஏப்ரலில் கொடுக்கல, மே மாதம் கொடுத்துருக்கீங்க, அதுக்கு முன்னால் ரெண்டு மாதம் மூணு ஆறு மாதம் யாருடைய காசு? நீங்கள் திமுகவை பழிவாங்குவதற்காக சாதாரண மக்களுடைய பிளேட்டில் இருக்கக்கூடிய சாதத்தை திருடி கொண்டவர்கள் இவர்கள். அந்த சோறை திருடின கட்சி இது.